நாம் இப்போ பார்க்க போகிறது நண்டு கோவில். ஆனால் இந்த கோவிலுக்கு நிறைய சிறப்பு இருக்குது, நிறைய பொறுப்பும் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறப்பாக பார்க்க போனால் இந்த கோவிலை சுற்றி கட்டப்பட்ட எல்லா கல்லுமே கருங்கல்லுங்க. இந்த கோவிலோட கலசத்துலேருந்து எல்லாமே கருங்கல்லால் கட்டப்பட்டது. அது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? அந்த காலத்தில் கருங்கல்லால் கட்டி வச்சுட்டு போயிருக்காங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஊரில் இப்போ உள்ள நிறையா பேரோட தன்மைகளை அப்போவே கணிச்சிருப்பாங்க போல். ஏன் அப்படின்னா இவங்க எப்படியும் ஏமாத்திடுவாங்க, சுரண்டிடுவாங்க அப்படின்றதுனால கருங்கல்லாலே கட்டி வச்சு இப்போ வரைக்கும் இந்த கோவில் அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த கோவில் தான் நண்டு கோவில். இதுதான் கடகராசிக்காரர்களுக்கும் கடக லக்கணத்துக்குள்ள உரியவங்களுக்கும் சிறப்பான கோவில் அப்படின்னு இந்த சோழ தேசத்திலே சொல்லப்படுற மிக பிரம்மாண்டமான கோவில் அப்படின்னே சொல்லலாம். ஏன் இந்த கோவிலை நண்டு கோவில் அப்படின்றாங்கன்னா, நண்டு இங்கே வந்து ஈசனை பூஜை செஞ்சதுனால இந்த கோவிலுக்கு நண்டு கோவில்னு பேர். நண்டு மேலே ஏறி இருக்கும் போல, அதனால இந்த கோவிலுக்கு நண்டு கோவில் அப்படின்னு இன்னொரு பேரும் இருக்குது. ஆனால் உண்மையான விஷயம் என்னென்னா, நண்டு சிவபெருமானை வேண்டி மனசுருகி பூஜை செஞ்சதுனால இங்கே உள்ள ஈசன் அந்த நண்டுக்கு எல்லா பலனையும் கொடுத்ததாகவும் சொல்லப்படுது. அதனால இங்க உள்ள ஈசருக்கு கற்கண்டேஸ்வரர் அப்படின்ற இன்னொரு பேரும் உண்டு. இந்த கோவிலுக்கு கருங்கல் கோவில் அப்படின்ற பேரும் உண்டு. இந்த கோவிலுக்கு கடகராசி கோவில் அப்படின்ற இன்னொரு பேரும் உண்டு. நண்டு கோவில் அப்படின்னு சொன்னா இந்த ஊரை சுற்றி உள்ள எல்லாருக்குமே நல்லா தெரியும். இதுக்கு முன்னாடி தான் ரிஷபராசி கோவில் அப்படின்னு இன்னொரு கோவிலும் இருக்கும். இந்த ரெண்டு கோயிலுமே 1 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இருக்கும். ஒரே நேரத்தில் ரெண்டு கோயிலையுமே பார்த்துடலாம். இங்கே 1 மணி நேரம், அங்கே 1 மணி நேரம் போனீங்கன்னா கரெக்டாக 2 மணி நேரத்தில் ஒரே நேரமாக இந்த கோயில் ரெண்டுத்தையுமே முடிச்சிடலாம். எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்களேன். இந்த கோபுரத்துலேருந்து கலசத்துலேருந்து எல்லாமே கருங்கல்லால் கட்டப்பட்டது. ரொம்ப அழகான காட்சியில் இங்கே உள்ள முருகரையும் விநாயகரையும் நம்ம பார்க்கலாம். எல்லா சிவன் கோவில் மாதிரி தாங்க இந்த சிவன் கோவிலும். ஆனால் பிரம்மாண்டமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலசம் முதற்கொண்டு கருங்கல்ல இருக்கிறது இந்த கோவிலோட தனி சிறப்பு. நான் போனப்போ இங்கே வந்தவங்க எல்லாருமே கடகராசி கடகராசி அப்படின்னு தான் அர்ச்சனை பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படின்னா கடகராசியில் உள்ள எல்லாரையுமே இந்த கோவிலில் உள்ள ஈசன் கொஞ்சம் முன்னேற்றுவார், வாழ வைப்பார் அப்படின்றது இங்கே உள்ளவங்களோட நம்பிக்கையாம். இது ரொம்பவுமே சிறப்பான கோவில் கடகராசிக்காரர்களுக்கு அப்படின்னும் இப்போ வரைக்கும் சொல்லப்படுறாங்க. நீங்கள் கடகராசிக்காரரா, உங்களை சுற்றி உள்ள யாராச்சும் ஒருத்தவங்க கடகராசிக்காரரா, அவங்களோட லக்கணம்னாச்சும் கடகராசியா, கண்டிப்பாக இந்த கோவிலில் வந்து பாருங்கள். ஒரு தடவை வந்து பார்த்தாலே வாழ்க்கையில் ஏதாச்சும் ஒரு மாற்றம் வரும் அப்படின்னு இங்கே உள்ள ஐயர் எல்லாருமே சொல்கிறாங்க. அதுதான் இந்த கோவிலோட சிறப்பாக இப்போ வரைக்குமே சொல்லிட்டு இருக்காங்க. அதனால் இந்த கோவிலை கண்டிப்பாக பார்க்கலாம். இல்லைனாலும் இந்த கோவிலை கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு கோவில் தான். ஏன் அப்படின்னா இதை மாதிரி கருங்கல்லாலேயே முழுக்க முழுக்க கட்டப்பட்ட கோவில் இப்போது எந்த கோவிலுமே இல்லை. ரொம்ப அழகான காட்சியில் இங்கே கருங்கல்ல ரொம்ப அழகாக ஈசன் இருப்பார். உண்மையிலேயே அழகான கோவில். இந்த கோவிலுக்கு நீங்கள் வரணும்னா ரெண்டு வழியில் வரலாம். என்ன வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல திருவிசைநல்லூர் வழி சொல்கிறேன். இந்த திருவிசைநல்லூர்லேருந்து நீங்கள் ரிஷபராசி கோவில் அடைஞ்சிட்டு அங்கேருந்து 1 கிலோமீட்டரில் இந்த கோவில் வரலாம். இந்த வழியில் தான் நான் வந்தேன். இந்த வழியில் வந்தால் ஈஸி அப்படின்லாம் சொல்ல முடியாது. வயல்வெளி ரொம்ப அழகாக பார்த்துட்டே வந்துடலாம். ஆனால் நீங்கள் தனியாக வர்றது சேஃப் கிடையாது. யார் கூடயாச்சும் வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும்.
நான் தனியாக வந்தப்போ எனக்கு போர் அடிச்சிச்சு. அதனாலே கூட தனியாக வர வேணாம், தனியாக பேசிட்டு வர மாதிரி இருக்கும். அதனால் யார் கூடயாச்சும் சேர்ந்து வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெண்டு கோவிலையுமே நீங்கள் நடந்து போகிற தூரத்தில் போய் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கால் வலிக்காமவாச்சும் இருக்கும். அப்படி போய் பார்க்கலாம். இன்னொரு வழி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாஸ் காலேஜ் இருக்குல்ல, அதுக்கும் அரசு காலேஜுக்கும் நடுவில் ஒரு சந்து இருக்கும். அந்த வழியாக வந்தீங்கன்னா 1 கிலோமீட்டரில் இந்த கோவிலுக்கு நீங்கள் வந்துடலாம். இது ஷார்ட்கட் அப்படின்னு சொல்லலாம். வண்டி உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா இந்த கோவிலுக்கு வண்டியில் வர்றது ரொம்பவுமே பெஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். வயசானவங்கலாம் கண்டிப்பாக நடக்க முடியாது. இந்த கோவிலுக்கு வர வழியில் நீங்கள் திருவிசைநல்லூர்லேருந்து வந்தீங்கன்னா மொத்தம் 4 கோவிலை பார்க்கலாம். முதல்ல அங்கே உள்ள பிரத்யங்கா தேவி கோயிலை பார்க்கலாம். ரொம்ப அழகாக இருப்பாங்க அங்கே பிரத்யங்கா தேவி. அங்கே மூலவர் உற்சவர் அப்படின்னு 2 விதத்துலையுமே அங்கே பிரத்யங்கா தேவி இருப்பாங்க. ஆனால் கோவிலை ஆள்றது சிவபெருமான். அதுக்கப்புறம் ஒரு முனிவரோட கோவிலாக ஏதோ சொல்லுவாங்க, அங்கேயும் சிவபெருமான் தான். ஆனால் அந்த சிவபெருமான் கேட்டதை கொடுப்பாரு அப்படிலாம் அங்கே எழுதியிருந்துச்சு. அது யாரோட கோவில் அப்படின்னா முனிவர் துறவி அப்படி யாரோ ஒருத்தவங்க அந்த கோவிலை கட்டி வச்சிருக்காங்க. இப்போ வரைக்குமே அவங்க வந்து குறியெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அடுத்த கோவில் என்ன கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரிஷபராசி கோவில் தான். ரிஷபராசி கோவிலையும் பார்த்துட்டு இங்கே வந்தீங்கன்னா சிறப்பாகவே இந்த கோவிலை நீங்கள் முழுக்க முழுக்க தரிசிச்சிடலாம். இங்கேருந்து அதுக்கப்புறம் நீங்கள் எங்கே வேணாலும் போய்க்கலாம். அதை மாதிரியான ஒரு அமைப்பில் தான் இந்த கோவில் நீங்கள் வர வேண்டியதாக இருக்கும். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா இன்னொரு சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோழ அரசர் ஒருத்தர் வந்து இங்கே வந்து இந்த ஈசனை வேண்டிட்டு போகிறதுனால அவரோட நோய் நொடியெல்லாம் தீர்ந்து அவருக்கு பதவி பிரமாணம் கிடைச்சதாகவும் சொல்கிறாங்க. அதனாலேயே அவர் திரும்ப இந்த கோவிலுக்கு வந்து திருப்பணி பண்ணதாகவும் சொல்கிறாங்க. இங்கே உள்ள ஈசன் 2000 வருஷத்துலேருந்து 3000 வருஷம் பழமையானவர். கட்டிடக்கலை கண்டிப்பாக சோழர்களோட தான். 2000 வருஷத்துலேருந்து 3000 வருஷம் பழமையான கட்டிடக்கலை இந்த கட்டிடக்கலை. இதை மாதிரியான அமைப்பில் வேற எங்கேயும் கோபுரமும் நீங்கள் பார்க்க முடியாது, கலசமும் நீங்கள் பார்க்க முடியாது. இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன். வேறு ஊரில் எப்படி இருக்குது அப்படிலாம் தெரில. ஆனால் இந்த சோழ தேசத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான அமைப்பில் இந்த ஒரு கோவில் தான் இருக்கும். இந்த கோவில் மிக மிக பிரம்மாண்டமான கோவில் அப்படிம்பாங்க. இங்கே 2 அம்மன் இருப்பாங்க. அதாவது அம்பாள் 2 அம்பாள். ஏதாச்சும் ஒன்று சில கோவிலில் தான் 2 அம்பாள் பார்க்க முடியும். ஆனால் இந்த கோவிலையும் 2 அம்பாளை நீங்கள் பார்க்கலாம். இந்த கோவிலோட பின்புறத்தில் முருகப்பெருமான் ரொம்ப அழகான காட்சியில் நமக்கு அருள் பாலிப்பார். இங்கே சண்டிகேஸ்வரர் எல்லாருமே இருப்பாங்க. நவகிரகங்கள் கிடையாது. அதனால நவகிரகங்களோட தோஷம் வந்துச்சுன்னா இந்த கோவிலுக்கு வந்தீங்கன்னா சரியாக போயிடும். நவகிரகங்கள் இல்லாத கோவில் எல்லாமே பழங்காலத்திலே பழங்கால கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இந்த கற்கண்டேஸ்வரர் கோவில் ரொம்ப பழங்கால கோவில். இந்த கோவில் எப்போல்லாம் திறந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா கோவிலும் மாதிரி இருந்தாங்க. காலையில் 6 மணிக்கு திறப்பாங்க போல். அதுக்கப்புறம் 12 மணிக்கு மூடிடுவாங்க. அதுக்கப்புறம் 4 மணிக்கு திறந்து 8 மணிக்கு மூடிடுவாங்க. விசேஷ நாட்களில் இந்த கோவில் கொஞ்சம் தாமதமாகவும் மூடப்படலாம். இந்த கோவிலோட வரலாறு இங்கே எழுதியிருக்குல்ல, இதுதான் இந்த கோவிலோட வரலாறு. இந்த கோவிலில் நிறைய கல்வெட்டுகளையும் பார்க்கலாம், ரொம்ப அழகான சிற்பங்களையும் பார்க்கலாம். சிற்பங்கள் அப்படின்னா இந்த கோவிலோட வெளிப்புறத்தை நீங்கள் சுற்றி வரும்போது கோபுரத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா அழகான சிற்பத்தை பார்க்கலாம். அதுலேயே கோவிலோட வரலாறு தெரிஞ்சிடும். சோழ அரசன்லேருந்து எல்லா சிற்பமுமே அந்த ஒரு சிற்பத்தில் இருக்கும். அந்த ஒரு சிற்பத்தோட அளவு என்ன தெரியுமா? அந்த சிற்பத்தில் உள்ள மனுஷங்களோட அளவு என்னன்னா சுண்டு விரல் அளவு தாங்க. ரொம்ப அழகான அமைப்பில் இந்த கோவிலோட சிற்பக்கலையில் அந்த சிற்பக்கலையை நான் பெஸ்ட்டுன்னே சொல்லுவேன். கண்டிப்பாக மறக்காமல் பார்த்துட்டு வாங்க. இதை மாதிரியான இன்னொரு பழமையான கோவிலில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.